இன்றைக்கி சூப்பரான ஒரு நண்டு மசாலா காரசாரமாக செய்யலாம் வாங்க. கடாயில் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா சோம்பு 1 டீஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு வேளை உங்ககிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா பிரச்சனையே இல்லை, பெரிய வெங்காயம் ஒரு பல்லேரி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். இது வதங்குறதுக்காக நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நண்டு யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நண்டு, இறால், மீன் இது 3 சீ ஃபுட் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சிக்கன் மட்டனோட. ஸோ அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு நண்டு மசாலா எப்படி செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன். என்னுடைய ஃபேவரட் ரெசிபியும் கூட அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூனும் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. நீங்கள் கடையில் வாங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 பழுத்த தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தக்காளி வந்து வதங்கி வரணும். அதாவது நல்லா அந்த எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிறதுக்கு அதுலேயே தண்ணி விடுங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம் இப்போதைக்கு. இது நல்லா வதங்கி சுருள சுருள வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள், மல்லித்தூள், கூடவே வந்து கரம் மசாலா மூணுமே ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள், இது நாலும் ஆட் பண்ணதுக்கப்புறமா அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் பெப்பர் தூள் ஆட் பண்ணுவேன். ஸோ அதனால வந்து மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு, மல்லித்தூள் 2 ஸ்பூன் அளவு, 1 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா, இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது நல்லா வதங்கட்டும். இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற நண்டு ஆட் பண்ணிக்கலாம். நண்டு வந்து சூப்பராக வாஷ் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நண்டு ஆட் பண்ணிக்கலாம். நண்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அதே இதில் வந்து நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து வேகிற அளவுக்கு ஊற்றுனா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு வேணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் ட்ரையாகவும் இல்லாமல் செமி கிரேவியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அளவான தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம பெப்பர் லாஸ்ட்டாக போட்டு இறக்குனா சூப்பராக இருக்கும். பெப்பரை எப்போவுமே லாஸ்ட்டாக எந்த டிஷ்ஷாக இருந்தாலுமே லாஸ்ட்டாக போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிட்டோம்னா அந்த கசப்புத்தன்மை வந்து பெப்பரோட கசப்புத்தன்மை வந்து டிஷ்ஷில் ஏறிக்கும். அப்போ நல்லாவே இருக்காது ரெசிபி. பெப்பரெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 கிளறு கிளறிட்டு கூடவே மல்லித்தழை ஆட் பண்ணி நம்ம சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த நண்டு மசாலா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான நண்டு மசாலா ரெடி. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். பாய்.